தொடக்கத்தில் தெரிந்து கொள்ள முடியாத அனைத்தையும் பழக்கத்தில் தெரிந்து கொள்ளலாம், யார் எப்படிப்பட்டவர் என்று. அமைதியாக இருங்கள். இன்று உங்களை அவமானம் செய்தவர்கள் ஒரு நாள் உங்களை தேடி வந்து உங்களிடம் உதவி கேட்கும் காலமும் நேரமும் நிச்சயம் வந்தே தீரும். சிலரின் நிராகரிப்புகளை ஏற்றுக்கொள். அவர்களிடம் மீண்டும் மீண்டும் கெஞ்சாதே. அவர்களை துரத்தாதே. உன் மதிப்பு என்னவென்பதை உணர். உன்னை வளமாக்கு. எல்லாம் நலமாகும். உங்களை வேண்டாம் என்கின்ற இடத்தை விட்டு வெளியே வந்து விடுங்கள். இல்லையேல் முதலில் அவமதிப்பார்கள், அடுத்து வெறுப்பார்கள், அடுத்து உங்களை தவறானவர்கள் என்று பட்டம் சூட்டி விடுவார்கள். சில நினைவுகள் ஆபத்தானவை. அவைகள் உங்களை வாழவிடாது. அப்படிப்பட்ட நினைவுகளிலிருந்து வெளியே வாருங்கள். நிஜங்களை கடந்து விடலாம். சில நினைவுகளை கடக்கத்தான் மன வலிமை அதிகம் தேவைப்படுகிறது. இந்த உலகில் வாழ கற்றுக்கொண்டவர்களை விட வலிகளை மறைத்து சிரிக்க கற்றுக்கொண்டவர்களே அதிகம். புரிந்து நடந்து கொள்ளுங்கள். உன்னிடம் இருப்பு உள்ளவரை மட்டுமே உன் வீட்டு வாசலில் உன் உறவினர்களின் செருப்பு இருக்கும் என்பதை என்றும் மறவாதே. உதாசீனம் செய்யப்படும் இடங்களில் நீங்கள் அல்ல, உங்கள் நிழல் கூட நிற்கக்கூடாது என்பதை விளங்கிக் கொள்ளுங்கள். யார் உன்னை எந்த தூரத்தில் வைத்திருக்கிறார்களோ அந்த தூரத்தில் இருந்தே வாழ கற்றுக்கொள். அதனால் உனக்கு எந்த நஷ்டமும் இல்லை. வாழ்க்கை வலித்தாலும் வலிக்காதது போலவே வாழ பழகிக் கொள்ளுங்கள். உங்கள் வழியில் விளையாடவே பலரும் காத்து கொண்டிருப்பார்கள்.